ஏன் பட்டு? ஃப்ரெண்ட்ஸ், இவன் ரூமில் தூங்கிட்டு இருந்தான். அவங்க அப்பா வண்டி சத்தம் கேட்டுச்சா, ஆனால் வீட்டுக்குள்ளே வரல. என்னடான்னா அம்மா போய் பார்க்க சொன்னா, இல்லை அவர் மாமா வரவே இல்லை. நாங்கள் போய் பார்த்தா கடையில் நின்றுக்கிறாங்க. நான் மாமான்னு சொல்லி எங்கள் ஜன்னல் வழியாக கூப்பிடவும் தான் இவர் தூங்கி எழுந்து வந்துட்டான். குட்டா, எங்க அப்பா? நான் எங்கள் மாமாவை தானே கூப்பிட்டேன், உங்கள் அப்பாவை கூப்பிட்டேன்? குட்டா, இந்த மாதிரி எட்டி பாரு வா, இங்கே வா, எட்டி பாரு வா. அப்பா வரியா? வா வா வா. மாமா, தம்பி கூப்பிட்றான் மாமா. மாமா, தம்பி கூப்பிட்றான் மாமா. எங்க அப்பா வந்துட்டார், வீட்டுக்கு வா. ஆ, வீட்டுக்கு வந்துட்டார் வா. ஆ. வால் பாரு, அந்த வால் என்ன ஆட்டம் ஆடுது பாரு. இங்கே வா, அதோ வந்துட்டார் வா அப்பா. எங்கே பாரு, வெளியே பாரு. ஏ, அப்பா வந்துட்டாருடா. மாமா, ஜன்னல் வழியா மாமா உன்னை குரலை கூட தான் தூங்கி நான் வந்து வெளியே வந்துட்டான். என்னது மாமாவா, அப்பா வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி. நான் உங்கள்கிட்ட தான் பேசிங்கிறேன், இவர் தூங்கி இருந்தாரு எழுந்து வந்துட்டார் வெளியே. எட்டி எட்டி பார்க்குறான், வா வா வான்றான். ம்.
பிஸ்கெட் வாங்கினா கடைக்கு போய்க்கிறாரு.
நான் சொன்னேன்ல வண்டி சத்தம் கேட்டுச்சு, அவர் தான் வந்துக்கிறாருன்னு. ஏ சாமி, உனக்கு எதுவும் வேணும் இல்லையா அப்பா? ஆ? ஆ.